வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம பார்த்தோன்னா நம்ம பரமேஸ்வரி சண்முகம் ஏட்டோட மனைவி அவங்க கணவர் சண்முகத்துக்காக திதி கொடுக்கறதுக்காக கோயிலுக்கு வராங்க. ஒரு கட்டத்தில் வந்து கோயிலுக்கு வந்து வந்திருக்க நம்ம ரேவதி கண்ணில் வந்து சிக்கிறாங்க. ரேவதி அரண்டு போய் பார்க்குறாங்க, இது சண்முகம் ஏட்டோட ஃபோட்டோல, அப்போது இது வந்து சண்முகம் ஏட்டோட மனைவி தானா, அப்போது இவங்கள தான் நம்ம க குடும்பத்தில் வந்து கார்த்தி வந்து தேடிட்டு இருக்காரா, இவங்கள்ட்ட தான் நம்ம பாட்டி சாவிற்கான ரகசியம் வந்து தெரியும், கண்டிப்பாக இந்த விஷயத்த என் கணவர்கிட்டையும் அம்மா கிட்டையும் உடனே சொல்லணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா இந்த சைடு நம்ம பஜன்லால் சேட்டு கெட்டப்பில் வந்து நம்ம ராஜா விரிச்ச வலையில வந்து சிக்கிக்கிட்டாங்க நம்ம சிவனாண்டிய முத்துவேலும். ஒரு கட்டத்தில் அவங்கள தொலியை உரிச்சி அந்த சேட்டோட பையன்கிட்ட இருந்து பத்திரத்தை மீட்டு வந்து கொண்டு வராங்க. அதோட எம்எல்ஏ கான் கால் பண்ணி நம்ம ச சாமுண்டேஸ்வரியை கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த இடத்துல கால்நாட்டு விழாவுக்கு வரணும், இது நம்ம கட்சிக்கே பெருமை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம சாமுண்டேஸ்வரியால் மறுக்க முடியலை. அவங்க வராங்க. நம்ம சந்திரகலா அப்படியே பேயறைஞ்சது கணங்கா நிற்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம்ம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். நம்ம பரமேஸ்வரி அம்மா சண்மு நம்ம சாமுண்டேஸ்வரி வீட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கவங்க வந்து என் கணவருக்கு திதி கொடுக்கணும், எனக்கு லீவு வேணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. தாராளமாக லீவு எடுங்க, நீங்கள் வந்து திதி கொடுத்துட்டு வந்தால் போதும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம கணவர் சண்முகத்துக்கு ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டு போவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ரேவதி என் மனசும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அம்மா ஏன் ராஜாவை புரிஞ்சுக்கிட மாட்டாங்க, இந்த என் அத்தைக்குள்ள கால்நாட்டு ஃபங்க்ஷன் அவங்க நினைவாக வந்து கெட்டதுக்கு உள்ள கால்நாட்டு ஃபங்க்ஷனில் கண்டிப்பாக வந்து அந்த அநாத ஆசிரமத்துக்கு எங்கள் அம்மா தான் அடிக்கல் நாட்டணும் அப்படின்னு வந்து என் கணவர் ராஜா வந்து விரும்புகிறாரு, இது கண்டிப்பாக நடக்கணும், அதுக்கு நம்ம கோயிலில் போய் சாமியை கும்பிட்டுட்டு மனசார வருவோம் அப்படின்னு வந்து ரேவதியும் வந்து அதே கோயிலுக்கு வந்து கிளம்பி போகிறாங்கன்னு சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோன்னா எப்படியாவது வந்து அந்த பத்திரத்தை அந்த சேட்டோட பையன்கிட்டருந்து வாங்கணும், அப்போ தான் வந்து கால்நாட்டு ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஸ்கெட்சு போட்டுட்டு இருக்காங்க நம்ம ராஜா. அப்போ தான் எப்படி இதெல்லாம் சாத்தியம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பார்க்க நேரம் இப்போ அந்த சிவனாண்டி முத்துவேலும் அந்த பணத்தை திரட்டதுக்காக அஞ்சு கோடி ரூபாய்க்கு ஆளாக பறந்துட்டு இருப்பாவ, ஒரு விலையை நம்ம விரிச்சு போட்டால் அதில் கண்டிப்பாக வந்து விழுவாவ சகல அப்படின்னு வந்து நம்ம மயில் ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. அதில் பஜன்லால் சேட்டு அப்படின்னு வந்து ஒருத்தங்களை வந்து கொண்டு வராங்க.
அப்போ தான் அது நம்ம கார்த்தி விரிச்ச வலைங்க, அதில் சிவனாண்டி வந்து இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். நம்ம மயில் வாகனம் ஃபோனை போட்டு பஜன்லால் சேட்டு ஒருத்தங்க இருக்காங்க, நீங்கள் பணம் தேவைன்னா அவங்ககிட்ட போய் வாங்கிக்கிடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு வந்து கேட்க நேரம், எனக்கு தெரியும், நான் வந்து யாருக்கெல்லாம் பணம் தேவையோ இப்படி செட் பண்ணி கொடுத்தா எனக்கு கொஞ்சம் கமிஷன் கிடைக்கும், அதுக்காக தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொன்ன உடனே, சரி நாங்கள் வாரோம் பஜன்லால் சேட்டு அட்ரஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு நம்ம சிவனாண்டிய முத்துவேலும் வந்து வீட்டுக்கு போய் பார்க்குறாங்க. என்னைக்கு இருந்தாலும் மோவனை இப்படி ஒரு பஜன்லால் சேட்டாக நம்ம மாறணும், சேட்டு சேட்டு தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தான் அவர் வராரு. உங்களுக்கு பணம் எவ்வளோ ரூபா வேணும்? ஐம்பது கோடி. சரி நான் ஐம்பது கோடியை தாரேன், ஆனால் நீங்கள் கொஞ்சம் பத்திரத்தில் வந்து சைன் பண்ணணும், ஏன்னா அது என் சேஃப்டிக்கு, அதோட பார்த்தோன்னா ஒரு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்டு நான் எடுத்துக்கிட்டு தான் உங்கள் கையில் தருவேன் அப்படின்னு சொல்லி சொன்ன நேரம், சரி தாராளமாக சேர்த்து, ஆனால் எங்களுக்கு ஐம்பது கோடி ரூபா வந்து எனக்கு இன்னைக்கு வேணும், இன்னைக்கு நைட்டு புரட்டதுக்கு ஆயிரம், நாளைக்கு காலையில் தந்துடுறேன் அப்படின்னு வந்து பஜன்லால் சேட்டும் ஓகே சொல்லிட்டாங்க. அதோட ஒரு அல்வா வந்து நான் கொடுப்பேன், இப்போ அல்வா இல்லை, அதனால உங்களுக்கு இனிப்பு பீடா தாரேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பீடாவை கொடுத்து அப்படியே வந்து சுருட்டிறாங்கன்னு சொல்லலாம். முத்துவேலையும் சிவனாண்டியும் அந்த வலையில விழுந்து வந்தாங்க, அதோட போகிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம விரிச்ச வலையில விழுந்தாச்சு சிவனாண்டியும் முத்துவேலும். பணத்தை ஆட்டையை போட்டுடலான்னு வருவாங்க. இந்த தான் இது வந்து இந்த பணம் வந்து அந்த சேட்டோட பையனுக்கு தான், அவனுக்கு அப்போ இதில் பங்கு இருக்குது, அவனுக்கு தொலியை உரிச்சோன்னா இந்த பத்திரத்தை மீட்டுடலாம் அப்படின்னு வந்து அந்த சேட்டோட பையன்கிட்ட போய் தொலியை கலத்தி உரிக்கிறாங்கன்னு சொல்லலாம். நம்ம ராஜாவும் மயிலும் சேர்ந்து அதோட பார்த்தோன்னா, இந்த பாரு நீ வந்து அந்த சிவனாண்டிக்கிட்ட ஐம்பது கோடி ரூபாய்க்கு பேரம் பேசி வந்து எங்கள் பத்திரத்தை கொடுத்துடலான்னு நீ வந்து நினைக்கிறியா? உன் அப்பாவோட புத்தியில் கொஞ்சம் கூட உனக்கு இல்லைடா, இந்த தொழிலுக்கே லாக்கி கிடையாது, இவனெல்லாம் நில மோசடியில் கைது பண்ண வைக்கணும் சகல அப்படின்னு வந்து சொன்ன அதிகாரிக்கு கால் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் நான் பத்திரத்தை தந்துடுறேன், என்னை விட்டுருங்க, இந்த சிவனாண்டி தான் என்னை ஆசையை காட்டிட்டான் அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்ல பத்திரத்தை நம்ம அந்த சேட்டையோட பையன்கிட்ட இருந்து வாங்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா ஐம்பது கோடி ரூபா நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து போகிறாங்க சிவனாண்டியும் முத்துவேலும் பஜன்தார் சேட்டுட்ட. அப்போ தான் வந்து கையெழுத்து போடுங்க பணம் ரெடி அப்படின்னு வந்து சொல்ல நேரம் கையெழுத்து போட பத்திரத்தை வாங்குறாங்க. சிவனாண்டிக்கும் முத்துவேலுக்கும் ஒரு அதிரடி செக்கு வச்சிருக்காங்க, அதில் எழுதி வச்சுருக்காங்க பணம் இது இதில் வந்து வாங்கணும் அப்படின்னு உள்ள குறிக்கோளில் அதை படித்து பார்க்காம சிவனாண்டியும் முத்துவேலும் கையில் கையில் கையெழுத்து போடுறாங்க. அப்போ தான் இது நம்ம சேஃப்டிக்கு நம்ம வாங்கியாச்சு, இனி நம்ம செக்கில் இருந்து சிவனாண்டிய முத்துவேலும் ஒரு காலமும் தப்ப முடியாது, அந்த அளவுக்கு எவிடன்ஸை வாங்கியாச்சு அப்படின்னு வந்து நம்ம கார்த்தி வந்து விரிச்ச வலையில நம்ம சிவனாண்டிக்கு ஒரு ஆப்பை வச்சு விட்டுறாங்கன்னு சொல்லலாம். ஒரு கட்டத்தில் பணத்தை கூட சேர்த்து கையெழுத்து போட்டாச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சிவனாண்டி கேட்க நேரம் வரும் பணம் வரும் அப்படின்னு வந்து நம்ம கார்த்தி வராங்க. ஒரு கட்டத்தில் அடித்து வெளுக்கிறாங்க. நீங்கள் வந்து அந்த சேட்டோட பையனுக்கிட்ட ஐம்பது கோடி ரூபாயை கொடுத்து என் இப்போ இடத்த எடுத்துடலான்னு பார்த்தியா, அவனை தொலிய உரிச்சி பத்திரத்தை வாங்கியாச்சு, இப்போ உனக்கு தாண்டா ஆப்பு அப்படின்னு வந்து அடித்து துவைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நீ நீ எங்கேயும் போக முடியாது பாரு, எனக்கு உன்னை வந்து எப்படி ஆப்பு வைக்கணுமோ அப்படி நான் பத்திரத்துலேயும் இப்போ கையெழுத்து வாங்கிட்டேன் அப்படின்னு வந்து நம்ம சிவநாட்டிக்கு முத்துவேலுக்கு ஒரு சின்ன ஆப்பை வச்சு விட்டுட்டாங்க நம்ம ராஜான்னு சொல்லலாம். ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா இனி அந்த இடத்துல வந்து அனாதை ஆசிரமம் வந்து கெட்டது அடிக்கல் நாட்டு விழாயே நடத்திடலாம் அப்படின்னு வந்து நம்ம ராஜாவுக்கும் மயிலுக்கும் ஒரு பெரிய தெம்பு வந்துட்டுனே சொல்லலாம். அதோட பார்த்தோன்னா எப்படியாவது வந்து அத்தை இந்த ஃபங்க்ஷனில் வந்து கால் நாட்டணும், அதுக்கு என்ன வழி இருக்குது அப்படின்னு வந்து அந்த எம்எல்ஏக்கு கால் பண்ணி வர சொல்கிறாங்க. எம்எல்ஏ நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு அடிக்கிறாங்க. என்ன சாமுண்டேஸ்வரி அம்மா, உங்கள் மருமக பிள்ளை வந்து அந்த அனாதை ஆசிரமம் கால் நாட்டாவில் அது எவ்வளோ பெரிய நல்ல விஷயம், கட்சி மேலிடம் எல்லாம் அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கு, கண்டிப்பாக வந்து அடுத்த எம்எல்ஏ பதவி உங்களுக்கு தான், நீங்கள் அதில் கால் நாட்டது தான் நம்ம கட்சிக்கே சிறப்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நாங்கள் வரோம் அப்படின்னு வந்து அந்த எம்எல்ஏ எல்லாம் சொல்ல நேரம் வந்து அரண்டு போய் நிற்கிறாங்க. சீஃப் மினிஸ்டரும் வந்து அங்கே வராங்களா அப்படின்னு எல்லாம் வந்து சொல்ல நேரம் நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து இந்த மிரண்டு போய் நிற்கிறாங்க. நம்ம கண்டிப்பாக போகாட்டா இது பெரிய வந்து நம்மளை வந்து தவறாக கட்சியில் நினைப்பாங்க, அதனால கண்டிப்பாக போய் ஆகணும் அப்படின்னு வந்து நினைக்கிற நேரம் அக்கா நீ போவாதக்கா அப்படின்னு வந்து சந்திரா வந்து தடுக்கிறாங்க. நான் போவதாண்டி செய்வேன், எங்களுக்கு வந்து சீஃப் மினிஸ்டரே இந்த ஃபங்க்ஷனுக்கு வராங்களா, அப்படி இருக்க நேரம் நான் போகாமல் எப்படி அப்படின்னு வந்து சொன்னேன். அக்கா அவன் வந்து நம்ம அம்மாவை கொன்ன ஃபேமிலியில் உள்ளவங்கக்கா, அதெல்லாம் இருக்கட்டும் சந்திரா, அதெல்லாம் எனக்கு தெரியும், ஆனாலும் இப்போ நான் போகாட்டா இது கட்சியில் எனக்கு வந்து செல்வாக்கு குறைச்சிரும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி போக தயாராகிட்டாங்க. நம்ம சந்திரகலாவுக்கு வந்து பத்திரமும் நம்ம க நம்ம கணவரெல்லாம் அடித்து சுருட்டி அந்த சேட்டுக்கடை பையன்கிட்டருந்து வாங்கிட்டா. இப்போ அக்காவும் கால்நாட்டை விழாக்க போகிறா, நம்ம தோத்துட்டோம் தோத்துட்டோம் அப்படின்னு வந்து தலை பாட அடிச்சுக்கிட்டு நம்ம சந்திரா வந்து கிடக்காங்கன்னு சொல்லலாம். ஒரு கட்டத்தில் அதை பார்த்தோம்னா நம்ம ரேவதி எங்கள் அம்மா வந்து எப்படியாவது இந்த கால்நாட்டு ஃபங்க்ஷனில் வரணும், இது என் கணவரின் ஆசை நிறைவேற்றணும் கடவுளேன்னு கோயிலுக்கு போகிறாங்க. அந்த கோயிலில் தான் நம்ம பரமேஸ்வரி அம்மா வந்து அவங்க கணவருக்கு ச சண்முக ஏட்டோட ஃபோட்டோவை வச்சு திதி கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க கண்ணில் பட்டுறது நம்ம ரேவதி கண்ணில் உடனே வந்து இது யாரு அப்படின்னு பார்க்க நேரம் சண்முகம் ஏட்டு. அப்போ நம்ம பாட்டியின் ரகசியம் தெரிஞ்சவங்க இவங்க தானா அப்படின்னு வந்து அந்த இடத்துல இதை என் கணவர்கிட்ட சொல்லணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்கங்க. நம்ம.